என் பேர் பிரதீப், காலேஜ் ஃபஸ்ட் இயர் படிக்கிறேன். எனக்கு வந்து இருதய வால்வில் வந்து பிரச்சனை இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. அது வந்து சின்ன வயசுலேருந்து இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க, எங்களுக்கு தெரியலை. எனக்கு வந்து சளி இருமல் வந்தால் வீசிங் மாதிரி வரும். போக போக எனக்கு வந்து அந்த பிரச்சனை வந்து அதிகமாகிடுச்சு. மூ மூச்சு விடும் போதெல்லாம் வலி, ஃப்ளாட்டாக படுக்க முடியாது, அந்த மாதிரி பிரச்சனை இருந்துச்சு. லோக்கல் டாக்டர்ஸை பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஆனால் வந்து எதுவும் சரியாகலை. எங்கள் வீட்டு நெய்பர்ஸ் அவங்களெல்லாம் விசாரிச்சப்ப அனு ஹாஸ்பிட்டல் இருக்குது, அது இருதயத்துக்கு டாக்டர் சிவகுமார் சார் இருக்காங்க, அவங்க பார்ப்பாங்க, அவங்க நான் ரொம்ப பெஸ்ட்டான ஹாஸ்பிட்டலு, அங்கே போய் பார்த்தீங்கன்னா சரியாகும் அப்படின்னு நிறைய பேர்கிட்ட விசாரிச்சப்ப அவங்க சொல்லியிருந்தாங்க. அப்புறம் அனு ஹாஸ்பிட்டல் அனு ஹாஸ்பிட்டலுக்கு வந்தோம். இங்கே வந்தோடனே இருதய வால்வில் இன்ஃபெக்ஷன் பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஏன்னா நான் ரொம்ப வருத்தப்பட்டேன், சின்ன வயசுலேயே இந்த பிரச்சனை இருக்கேன்னு. அப்புறம் வந்து சார் சொல்லிட்டாங்க, மாதிரி சர்ஜரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. எங்கள் வீட்லேயும் ரொம்ப யோசித்தாங்க. ஆனால் அனு ஹாஸ்பிட்டல் வந்து பெஸ்ட்டாக பண்ணி கொடுப்பாங்கன்னு எனக்கும் தோணுச்சு, எங்கள் வீட்லேயும் சொன்னாங்க. ஓகேன்ட்டு சர்ஜரி பண்ணாங்க. இந்த பிரச்சனை எனக்கு எதனால் வந்துச்சுன்னு யோசிக்கும்போது, நான் வந்து ஃபுட்டை வந்து கண்ட்ரோலாக சாப்பிடல. ஜங்க் ஃபுட்டு, இந்த மாதிரி கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்கிற ஃபுட்ஸு, எண்ணெய் பொருட்கள், இந்த ஆயிலியான ஃபுட்டு இதெல்லாம் அதிகமாக சாப்பிட்டேன். எனக்கு வந்து ரொம்ப அந்த மாதிரி ஃபுட்டெல்லாம் சாப்பிட்றதுனால தான் தெரிய வந்துச்சு. இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில் அந்த மாதிரி ஃபுட்டெல்லாம் சாப்பிடாதீங்க. அந்த மாதிரி சாப்பிட்டதுனால தான் நான் அந்த நிலைமையில இருக்கேன். இப்போ வந்து நான் எந்த தொந்தரவும் இல்லாமல் நல்லா இருக்கேன். அதுக்காக அனு ஹாஸ்பிட்டல் டாக்டர் சிவகுமார் சாருக்கும் மற்ற டாக்டர்ஸுக்கும் இங்கே வேலை பார்க்குற ஸ்டாஃப்ஸுக்கும் நான் thanks பண்ணிக்கிறேன். ரொம்ப நன்றி.